Hi friends, welcome to my channel. நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னு சொன்னால், நீங்கள் யூஸ் பண்ணுற WhatsAppல் வந்து WhatsApp நிறுவனம் வந்து அப்டேட்டுகளை வந்து அப்டேட் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. இந்த வகையில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணுற WhatsAppல் வந்து ஒரு அப்டேட் வந்துருக்குது. அது என்ன அப்டேட் அப்படின்றதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த அப்டேட் வந்து நீங்கள் ஏற்கனவே யூஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னு சொன்னால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். யார் யார் இந்த அப்டேட்டை வந்து யூஸ் பண்ணி கொண்டிருக்கீங்க அப்படின்றத இந்த வீடியோவில் தொடர்ந்து பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வந்திருக்கீங்க அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். இப்போ வாங்க இந்த WhatsAppல் வந்து அப்டேட் என்ன அப்படின்றத வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். ஓகே ஃப்ரெண்ட், இதுக்கு ஃபர்ஸ்ட்டுக்கு உங்களோட WhatsAppை வந்து ப்ளே ஸ்டோரில் அப்டேட் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஓப்பன் பண்ணுங்கள். உங்கள் WhatsAppை ஓப்பன் பண்ணதும் இந்த மாதிரி மூலையில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் த்ரீ டாட் ஐக்கான் இருக்குது, அதை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள். கிளிக் பண்ணதும் இதில் செட்டிங் ஆப்ஷனுக்கு போய்க்கொள்ளுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சேட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணிக்கொள்ளுங்க. இதில் பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ரெண்டாவது உள்ள ஆப்ஷன் வந்து சேட் தீம் அப்படின்னு சொல்லி ஆப்ஷன் இருக்குது, அதை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த மாதிரி உங்களோட WhatsApp background, அதாவது WhatsApp சேட்டில் உள்ள பேக்ரவுண்டை வந்து இந்த மாதிரி உங்களுக்கு பிடித்த வகையிலான பேக்ரவுண்டை வந்து சேஞ்ச் பண்ணிக்கொள்ள முடியும். இதில் எக்கச்சக்கமான பேக்ரவுண்ட் சேஞ்ச் பண்ணுறதுக்குரிய ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு எது விருப்பமோ அதை நீங்கள் செலக்ட் பண்ணி யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரி அப்டேட்டுகள் வந்து WhatsAppல் ஏற்கனவே கொடுத்துருந்தாலும் இதை நம்ம வந்து யூஸ் பண்ணுறது மிக குறைவாக இருக்கும். இந்த மாதிரியான அப்டேட்டுகளை வந்து நீங்கள் உங்களோட WhatsApp use பண்ணி கொண்டிருக்கீங்க, எந்த மாதிரியான அப்டேட்டுகள் வருது அப்படின்றத வந்து நீங்கள் வந்து தெரிஞ்சு கொள்ளணும் அப்படின்னு சொன்னால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணி அதில் ஆல் நோட்டிஃபிகேஷனை வச்சிங்க அப்படின்னு சொன்னால் போடுற எல்லா வீடியோக்களையும் வந்து நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்த்து கொள்ள முடியும். அதோட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த மாதிரியான தீம் சேஞ்ச் பண்ணுறதுல வந்து பேக்ரவுண்டை வந்து நீங்கள் உங்களுக்கு விருப்பமான பேக்ரவுண்ட் தீம்ஸை வந்து நீங்கள் வந்து செட் பண்ணிக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த ஆப்ஷனை ஃபாலோ பண்ணி செய்தீங்க அப்படின்னு சொன்னால் நீங்கள் WhatsApp open பண்ணும்போது இருக்கிற பேக்ரவுண்டை தவிர்த்து உங்களுக்கு விருப்பமான பேக்ரவுண்டை வந்து சேஞ்ச் பண்ணி யூஸ் பண்ணிக்கொள்ள முடியும். ஓகே ஃப்ரெண்ட், இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கொள்ளுங்கள்.